சாலையில் நடந்து செல்ல எதற்கெல்லாமோ பயப்படுவதை விட நாய்க்கு பயப்படுவதுதான் இப்போது தலையாய பிரச்சனையாக இருக்கிறது. நாய்க்கடி விவகாரம் உச்சநீதிமன்றம் வரை சென்று வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில் சென்னை ஆர்கே நகரில் திமுக பிரமுகர் வளர்த்த நாய் ஒன்று அந்த தெருவில் வசிப்போர் பலரையும் துரத்தி துரத்தி கடிப்பதையே வாடிக்கையாக வைத்துள்ளது. சென்னை ஆர்கே நகர் தண்டையார்பேட்டை நேதாஜி நகர் ஐந்தாவது தெருவில் வசித்து வரும் மனோகரன் என்பவர் திமுக பிரமுகர் ஆவார். இவர் சாலையில் சுற்றித் திரிந்த நாயை எடுத்து உணவு கொடுத்து பராமரித்து வளர்த்து வந்துள்ளார். சபரிமலைக்கு மாலை போட்டதால் மனோகரன் கேரளாவில் உள்ள சபரிமலைக்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் அவர் வளர்த்து வரும் நாய் அவரது வீட்டிற்கு பிளம்பிங் வேலை செய்ய சென்ற காமராஜ் என்பவரை துரத்தி கடித்துள்ளது. இதனை சுதாரித்துக் கொண்ட காமராஜ் வெளியே ஓடி வந்துள்ளார்.
என் என் பேர் காமராஜ். அவங்க வீட்டில் ப்ளம்பிங் வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. உள்ளே போயிட்டு திரும்ப வரும்போது பின்னாடி வந்து கடிச்சிருச்சு நாய். ஒரு திரும்ப கடிக்க வந்துச்சு, அடித்து விரட்டினோன்னா ஓடிடுச்சு அந்த நாய். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஏழு பேரை கடிச்சிருக்குது. நைட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தேன். வந்தவொடனே போலீஸ்காரங்க வந்தவொடனே விசாரிச்சுட்டு ப்ளூ கிராஸ்லேருந்து ஆளை வர வச்சு நாயை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. வீட்டில் அவங்க வீட்டில் வளர்க்குற நாய். இல்லை இல்லை சாதா நாய், சாதா நாய் தான்.
பின்னர் சிறிது நேரம் கழித்து வெளியே வந்த நாய் அந்த வழியாக சென்ற ஐந்து வயது பள்ளி குழந்தை மற்றும் சாலையில் நடந்து சென்ற ஏழு வயது சிறுவன் என மொத்தம் பத்திற்கும் மேற்பட்டோரை துரத்தி துரத்தி கடித்துள்ளது. ஜோம்பி போல வெறி பிடித்து சாலையில் வருவோர் செல்வோரை நாய் கடித்துக் கொண்டிருப்பதை கண்டு அச்சமடைந்த இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் அங்கு வந்த மாநகராட்சி ஊழியர்கள் நாயை பிடித்து சென்றனர்.
காலையிலேருந்து ஒரு ஏழு பேர் நாயை கடிச்சிருக்கீங்க. ஏழு பேர்னால பெரியவங்க சின்னவங்க எல்லாரையுமே வந்து, அதாவது சின்ன வயசு பையனை கூட கடிச்சிருக்கு. பெரிய ஆளு நேற்று காலையில் கடிச்சிது, கையில் ஒரு ஒரு ஆளை கடிச்சிருக்குது, காலில் ஒரு ஆளை கடிச்சிருக்கு, ஒரு பையனுக்கு ஒரு தொடையில கடிச்சிருக்கு. இந்த பையனுக்கு ஒரு பையனுக்கு இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க கேட்டது நேற்று வந்து ஒரு இதுக்கு அவங்க இப்போ வீட்டில் ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணிட்டாங்க, பையன் அவர் ஊருக்கு மலைக்கு போயிட்டாப்புலன்ட்டாங்க. அவங்க வீட்டில் எட்டி கூட பார்க்கல. நேற்று வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்காரங்க கூப்பிடுறாங்க, எட்டி கூட வெளியே பார்க்காம. அதுக்கப்புறம் கார்பரேஷனில் வந்ததுக்கப்புறம் அது ஒரு ரொம்ப ஒரு இது ரொம்ப இது பண்ணதுக்கப்புறம் தான் வெளியே அந்த நாயை பிடிச்சாங்க. நைட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு நாயை பிடிச்சி இப்போ எட்டு போயிட்டாங்க. ஆனால் அது ஊசி இது வரையும் எதுக்குமே அது ஒரு தடுப்பூசியே எதுவுமே ரேபிஸ் போடவே இல்லை. அதுக்கு அந்த நாயை வந்து வீட்டில் எப்படி வளர்த்துருக்காங்கன்னே தெரியல. அந்த நாயை வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு கவர்மெண்ட்ல இவ்வளோ சொல்லி கூட வந்து அதை ஒரு என்ன ஒரு அசால்ட்டாக வளர்த்து வளர்த்துருக்காங்க நாயை. அதனால பாதிக்கப்படுறது ஏழு பேர் பாதிக்கப்படுறது. ஸ்கூலு பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு காலைல பசங்க ஒரு ஆயிரம் பேர் படிக்கிற ஸ்கூல்ல வந்து இது போகிற மெயினான தெரு. அது இந்த தெரு மெயின்லேயே வீடு இருக்கிறதால வந்து நேற்று வந்து குழந்தைய கடிச்சிருக்கு. அது அது வீட்டில் இதே மாதிரி எத்தனை பிள்ளைங்களை கடிச்சிருக்குன்னு தெரியாது. வீட்டில் சொல்லாமல் போயிருந்தா என்ன பண்ணுறது? சின்ன குழந்தைங்க சில சொல்லுவோம், சில சொல்லாமல் கூட போயிருக்கோம். அதனால பாதிக்கப்படுறது யார்? அது பிற்காலத்தில் பாதிக்கப்படுறது அவங்க தானே பாதிக்கப்படுறாங்க. அதனால நேற்று வந்து நேற்று அதை உடனடியாக அதை எடுத்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது நன்றி.
வெறி பிடித்த அந்த நாயை பரிசோதனை செய்ததில் அந்த நாய்க்கு ரேபிஸ் நோய் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் நாயை பராமரித்து வளர்த்து வந்த மனோகரனுக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. நாய்க்கடியில் சிக்கிய பத்து பேரையும் அரசு மருத்துவர்கள் கண்காணித்து வருகின்றனர்.